ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். கோயிலில் இருக்கிற அம்மன் சிலைக்கோ இல்லைனாக்கா நம்ம கொலுவில் வைக்கிற அம்மன் சிலைக்கோ ஒரு saree வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த 9 days 9 styles செஷனில் இன்றைக்கி வந்து ஸ்டைல் 1 தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் வந்து ப்ரொக்கேட் வந்து துணி எடுத்திருக்கேன் 1 மீட்டர். இதுக்கு கான்ட்ராஸ்டாக கோல்டன் கலர் துணி எடுத்திருக்கேன். இதுக்கு கான்ட்ராஸ்டான லேஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அம்மனோட measurement எடுத்துக்கோங்க. ஸோ measurement எடுக்கும்போது ஓவரால் measurement அம்மன் சிலை கழுத்துலேருந்து கீழே வரைக்கும் ஃப்ளோர் டச் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இடுப்புலேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அம்மனுடைய இடுப்பு சுற்றளவை மெஷர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உடம்புடைய மேல் பக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்காக நான் இந்த மெயின் ஃபேப்ரிக்கை வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம எவ்வளோ லென்த் எடுத்திருக்கோமோ, இடுப்புலேருந்து கீழே வரைக்கும் லென்த் எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் வந்து 1 இன்ச்சு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அம்மன் சிலைக்கெல்லாம் வந்து இடுப்பு வந்து ரொம்ப குறுகலாக இருக்கும். ஆனால் நம்ம கீழே வந்து பாட்டம் வித்து வந்து டவுர் வந்து நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நான் அளந்த இந்த அம்மனுடைய வேஸ்ட்டு வித்து வந்து 8 இன்ச்சு. அதே மாதிரி கீழே வந்து அதுக்காக நான் ஒரு 60 to 65 வந்து பாட்டம் வித்து வந்து எடுக்க போகிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி 11 இன்ச் வச்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு ஒரு பக்கமும் வந்து 20 இன்ச்சஸ் வரா மாதிரி நடுவில் வந்து ஒரு பார்ட்டிஷன் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்ம இது கான்ட்ராஸ்டாக கோல்டன் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து 11 இன்ச்சு ஹைட் வரா மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேயும் வித்து வந்து 20 இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நமக்கு வந்து 3 பார்ட்டிஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி வந்து அட்டாச் பண்ண போகிறோம்னா, முதல்ல வந்து அந்த ப்ளூ கிளாத் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த கோல்டன் வச்சு நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த கோல்டனுடைய இன்னொரு பக்கத்துலேருந்து மறுபடியும் ப்ளூ வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து இதை நல்லா கீனி விட்டுக்கோங்க, இல்லைனாக்கா அயன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த பாட்டம் ஃபுல்லாக வந்து நான் வந்து கரை பக்கமே எடுத்திருக்கேன். ஸோ நான் ஃபோல்டிங் கொடுக்க போகிறதில்ல. இப்போ வந்து இதுக்கு நம்ம லேஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ லேஸ் வந்து நான் ஸ்கேலப் லேஸ் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு வர்றதுனால நான் 1 இன்ச் வச்சு முதல்ல பாட்டமில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ பாட்டம் வந்து நான் கரைப்பக்கம் எடுத்ததுனால நான் அப்படியே வந்து ஃபினிஷிங் கொடுக்காம எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஓப்பன் கட்டாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து அதுக்கு பாட்டம் வந்து ஃபினிஷிங் கொடுத்துட்டு அப்புறம் லேஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இப்போது நம்ம 1 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதில் கரெக்டாக அந்த ஸ்கேலப்புடைய அந்த வளைவு வந்து உட்கார்ற மாதிரி வச்சு நான் ஸ்ட்ரைட்டாகவே ஸ்டிச் போட்டுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்க கார்னர்ஸ்லேயும் ஃபினிஷிங் கொடுத்துக்கலாம். ப்ரொக்கேட் துணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் கொடுக்குற வரைக்கும் வந்து அந்த நூல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எந்த இடத்துலையும் ஓப்பனாக விடாதீங்க, எல்லா இடத்துலையுமே வந்து கரெக்டாக ஃபினிஷிங் கொடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ளீட்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போ இதில் என்னன்னாக்கா நம்ம வந்து மேலே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அம்மனுடைய வேஸ்ட் வித் வந்து 8 இன்ச்சஸ் தான் வருது. பட் நம்ம எடுத்திருக்கிறது வந்து 60 to 65 inches வந்து எடுத்திருக்கோம். ஸோ அந்த 8 இன்ச்சஸில் உட்கார்ற மாதிரி சின்ன சின்ன ப்ளீட்ஸாக வச்சு நான் காமிச்சிருக்கேன், இந்த மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து இப்போது வேஸ்ட் வந்து 8 இன்ச்சஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது கரெக்டாக உங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு பட்டி ஆட் பண்ணி அதுக்கப்புறமா மேலே வந்து முந்தானி வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ பட்டிக்காக வந்து நான் 3 இன்ச் இருக்கிற மாதிரி வித்து இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ லென்த் வந்து இந்த வேஸ்ட்டை விட 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் ஃபினிஷிங்காக. ஸோ இதில் ஒரு பக்கம் நம்ம மெயின் ஃபேப்ரிக்கும் ஒரு பக்கம் வந்து லைனிங்கும் வச்சு நம்ம எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கீழே லைனிங் வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம பாவாடை வச்சு அதுக்கு மேலே வந்து பெல்ட்டோடைய மெயின் ஃபேப்ரிக் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா கீனி விட்டுக்கோங்க, இல்லை அயன் பண்ணிக்கோங்க. ப்ரொக்கேட் துணியெல்லாம் வந்து ரொம்ப சூடு தாங்காது. அதே மாதிரி நான் இப்போ எடுத்திருக்கிற இந்த கோல்டன் துணியை வந்து ரொம்ப சூடு தாங்காது. இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை அயன் பண்ணும்போது சூடு வந்து மைல்டாகவே வச்சு அயன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுக்கும் நான் வந்து ரெண்டு பக்கமும் ஃபினிஷிங் கொடுத்துக்கிறேன். கரெக்டாக அந்த பாவாடையோட எந்த அளவு வருதோ அந்த அளவு வச்சு ஃபினிஷிங் கொடுத்துக்கிறேன். மேல் பக்கம் வந்து லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் அப்படியே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேலே saree பார்ட்டுக்காக நமக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நம்ம லென்த்து எடுத்துக்கலாம். அதாவது பாடி பார்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் பின்னாடி முந்தானி கீழே தொங்குறதுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் துணி எடுத்துக்கோங்க லென்த்து. இதுக்கு வித்து வந்து 30 இன்ச்சஸ் வர மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பக்கம் 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணி அதை அப்படியே கிராஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மூணு பக்கமும் நம்ம வந்து ஃபினிஷிங் கொடுத்துட்டு வந்துடலாம். இப்போ கீழே அந்த கிராஸாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம வந்து பெரிய பெரிய ப்ளீட்ஸாக வச்சு, ஆனால் நெருக்கமாக வச்சு இந்த வேஸ்ட்டுக்கு கரெக்டாக உட்கார்ற மாதிரி சின்ன சின்னதாக வச்சுட்டு வந்து இந்த மாதிரி பேர்ல் பின்னில் முதல்ல செக்யூர் பண்ணிக்கலாம். இது வைக்கும்போது மேல் பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சிடணும், கீழே வந்து கிராஸாக தான் வரும். ஏன்னா நம்ம கிராஸில் தான் கட் பண்ணியிருக்கோம், அதனால் கிராஸாக தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி வச்சு இந்த மாதிரி பேர்ல் பின் போட்டுக்கோங்க. ஸோ கரெக்டாக நம்மளுடைய இந்த ட்ரெஸ்ஸுடைய இடுப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுக்கு வரா மாதிரி வச்சு இந்த மாதிரி செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வச்சு பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த சாரியுடைய பார்ட்டில் வந்து இந்த பாவாடையை வந்து அட்டாச் பண்ணிக்கிறோம். இந்த கிராஸாக ஏன் கட் பண்ணியிருக்கோம்னா, அப்போ தான் வந்து அம்மனுக்கு நம்ம சாரீ போடும்போது பின்னாடி வந்து ஜிக்ஸாக்காக இல்லாமல் கரெக்டாக வந்து பாடியோடு அது வந்து ஃபிக்ஸ் ஆகி உட்காரும். ஸோ பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி வரா மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ப்ளீட்ஸ் வச்சுக்கணும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி விட்டு மேல் தையல் கொடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளோட saree வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து வேஸ்ட்டில் நம்ம கட்டுறதுக்காக 4 இந்த மாதிரி பட்டி எடுத்துக்கலாம். ஒரு 10 இன்ச் வரா மாதிரி லென்த்தும் ஒரு 1.5 இன்ச் வரா மாதிரி வித்தும் வச்சு நம்ம நார்மல் பாவாடை நாடா தைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்து தனித்தனியாக அடிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இந்த பெல்ட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பெல்ட்டோடைய மேலே ஒன்றும் பெல்ட்டோடைய கீழ்ப்பக்கம் ஒன்றும் இந்த மாதிரி பெல்ட்டோடைய மேலே ஸ்டார்டிங்கில் ஒரு நாடாவும் பெல்ட்டோட கீழே ஒரு நாடாவும் உள்பக்கமாக வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு golu பொம்மைக்கோ இல்லை நம்ம கோவிலுடைய சாமிக்கோ நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து ரெடி பண்ணி போடும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும். இந்த மாதிரி நம்ம கான்ட்ராஸ்டில் எடுத்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டோம்னாக்கா ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.